எந்த அளவுக்கு சந்தோஷமான நிகழ்வாக ஒரு சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்க போகிறாங்க, எதுக்கு தொட்டாலும் பாக்கியம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைகளை அனுபவிக்க போகிறாங்கன்னு சொல்லலாம்.
ம். ம்.
இந்த குரு பயிற்சி துளாராசிக்காரங்களுக்கு நல்ல பணமழை கொட்ட போகுது.
ம்.
அந்த உணவு பிரியர்கள்னு சொல்லலாம் அவங்கள.
ம்.
இப்போ யாராவது துளாராசிக்காரங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்குங்க அப்படின்னா அவங்கள கூட்டு போய் நல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க ஹாப்பி ஆக்கிக்கலாம்.
சாப்பாடு. ஆ.
இவங்கெல்லாம் கோவப்பட்டாங்கன்னா இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தனிவு என்னென்னா நல்லா சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, ஊர் சுற்றுறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஸோ இந்த டைம் ஆஃப் பீரியடில் அவங்களுக்கு அந்த சூழ்நிலை அமையும்.
ம்.
ஏன்னா பாக்கியத்தில் குரு, இவங்க நம்மளை பற்றி இவ்வளோ சொல்கிறாங்கன்ற மாதிரி நம்ம யோசிக்கணும். அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்கேன் பண்ணக்கூடிய நிலைகள் அப்படின்றது ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ம்.
தொழில் வியாபாரத்தில் சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக துளாராசினாங்க. இருக்கிறதுலே வந்து ரிஷபராசிக்காரங்களும் சரி, கன்னி ராசிக்காரவங்க, அதே மாதிரி துளாராசிக்காரவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு கொடுத்து வச்சவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்கன்னு தான் சொல்லணும்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
அடுத்ததா துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு?
காலபுருஷனுக்கு 7ஆம் இடம் துளாராசி.
ஆ. ம்.
துளாராசியை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து சுக்கிரன் தான் ஆட்சி அதிபதியாக வர்றாரு. இந்த இடத்துக்கு குரு என்னவா பார்வை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல குரு வர்றாரு. 9ஆம் இடம் அப்படின்னாலே பாக்கிய குரு.
ம்.
பாக்கியம் சொல்லவே வேணாம். எந்த அளவுக்கு சந்தோஷமான நிகழ்வாக ஒரு சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்க போகிறாங்க, எதுக்கு தொட்டாலும் பாக்கியம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைகளை அனுபவிக்க போகிறாங்கன்னு சொல்லலாம்.
ம். ம்.
பாக்கியத்தில் வரக்கூடிய குரு இவங்களுக்கு என்ன முறையான மாற்றங்கள் தரப்போகுது? ஏன்னா ஜாக் பாட்டுன்னு வேறு சொல்லியிருக்கோம் துளாராசியை பொறுத்த வரைக்கும்.
ஆமா. ஆமா.
என்னன்னா இவங்களுக்கு இந்த களத்திர ஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல தான் காலபுருஷனுக்கு 7ஆம் இடம்.
ம்.
அப்போ இங்கே களத்திரம் ஸ்தானம் சொல்கிறோம். இப்போ இவங்களுக்கு பணம் வரவு, பணமழை கொட்ட போகுதுன்னு சொல்லலாம். இந்த குரு பயிற்சி துளாராசிக்காரங்களுக்கு நல்ல பணமழை கொட்ட போகுது.
ம்.
தேவையில்லாத கடன்கள் நிறைய கடன் பட்டிருப்பாங்க, அவமானம் அசிங்கப்பட்டிருப்பாங்க, எங்கேயுமே வந்துட்டு தன்னோட பேர் கெட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய இடங்களில் அவமானம் அசிங்கத்தை மட்டுமே சந்திச்சவங்களுக்கு இந்த ஆண்டு அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்க போகுது.
ம். ம்.
சூப்பராக இருக்க போகிறாங்க வாழ்க்கையில். வந்துட்டு என்னுடைய நான் ரொம்ப ஒரு சந்தோஷமாக ஒரு காலத்தை இத்தனை வருஷத்தை நான் அனுபவிக்காத ஒன்று அனுபவிக்கிறேன்ப்பா அப்படிங்கிற ஒரு நிலை இருக்க போகுதுன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்க போகுது. இப்போ வந்து நிறைய வந்து நகை பணம் வாங்கி நகையும் சரி பணமும் சேர்த்து வைக்க போகிற ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட துளாராசிக்காரங்களுக்கும் நிறைய நகை சேரப்போகுது.
ம்.
கடனெல்லாம் அடைக்க போகிறாங்க. இவங்க பட்ட கடனெல்லாம் எல்லா கடனையும் அடைச்சிடுவாங்க.
ம்.
நெருக்க அடைச்சிட்டு அவங்களுக்கு ஒரு நிம்மதி, அப்பா நான் வந்து என்னுடைய நிலையை நான் அனுபவிக்கிறேன்ப்பா, என்னோடய வாழ்க்கை நான் வாழ்கிறேன்ப்பா அப்படின்ற அளவுக்கான ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை அனுபவிக்க போகிறாங்கன்னே சொல்லலாம்.
ம். ம். ம்.
இவங்களுமே பார்த்தீங்கன்னா இந்த தராசு அப்படின்னு எடுத்துக்கிறோம் இல்லையா, இதோட சிம்பிளே வந்து தராசு.
ஆமா. ம்.
இவங்க எல்லாத்தையும் எடை போடுவாங்க.
ம்.
இவங்க என்ன இப்போ ஒருத்தவங்க வந்து உங்கள் துளாராசிக்காரங்க முன்னாடி நீங்கள் ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்கன்னா இவங்க எதுக்கு வந்திருக்காங்க, இவங்களோட மனம் என்னவாக இருக்கும், இவங்க எதை பற்றி யோசிப்பாங்க, எல்லாத்தையும் இவங்களே முதலே ப்ரெடிக்ஷன் சொல்லிடுவாங்க.
பார்த்த உடனே ஸ்கேன் பண்ணிடுது.
நிச்சயமாக அப்படியே ஸ்கேன் தான் வச்சுக்கோங்களேன், அழகாக ஸ்கேன் பண்ணி அவங்களுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்ககிட்டே புட்டு புட்டு வச்சுருவாங்க. ஐயோ இது என்னடா இது, இவங்க நம்மளை பற்றி இவ்வளோ சொல்கிறாங்கன்ற மாதிரி நம்ம யோசிக்கணும்.
ம்.
அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்கேன் பண்ணக்கூடிய நிலைகள் அப்படின்றது ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ம். ம்.
இதெல்லாம் தாண்டி தொழில் வியாபாரம்னு சொல்லக்கூடிய இடத்துல இல்லாத ஒரு துளாராசினர் கூட இருக்க மாட்டாங்க. அவங்க குடும்பத்திலேயாவது அவங்களாவது அல்லது அவங்க ஏதோ ஒன்று இவங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பரம்பரை தொழில் செய்கிறவங்களும் இவங்களா இருப்பாங்க.
ம். ம்.
ஒரு அம்மா அப்பா செஞ்ச தொழிலை கூட இந்த பையன் செய்வான்.
ம்.
அந்த மாதிரி ஒரு தொழில் ரீதியாக வியாபாரங்க. எங்களுக்கு வந்து பரம்பரையாக நாங்கள் வியாபாரம் பார்த்துட்ருக்கோம். அதுவும் பார்த்திங்கன்னா தங்க வியாபாரம் பண்ணுறோம், வெள்ளி வியாபாரம் பண்ணுறோம். அப்படி வியாபாரம் சம்மந்தப்பட்டது. ஒரு அரிசி பருப்பு மளிகை கடை ஜாமான் வச்சுருக்கோம். இன்றைக்கி நான் சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்கேன். என்னோடய தாத்தா பண்ணிகிட்டு இருந்தார், என்னோடய அப்பா வந்து அதை கொஞ்சம் விரிவுபடுத்தினா இன்றைக்கி நான் சூப்பர் மார்க்கெட்டாக வச்சுருக்கேன் அப்படின்ற அளவுக்கு ஒரு தொழில் வியாபாரத்தில் சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக துளாராசினாங்க.
ம். ம்.
லாஸ்ட் இயர் ரொம்ப கடன் பிரச்சனைக்கு ஆளாயிருப்பாங்க, அவமான அசிங்கம் சந்திருப்பாங்க. இப்போ அந்த தொழிலெல்லாம் இருந்ததெல்லாம் விலகி நான் வந்து ஜெயிச்சிட்டேன்,
ம். ஜெயிச்சிட்டோம் மாறா.
நிச்சயமாக ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஜெயிச்சுட்டு வாப்பான்னு சொன்ன காலம் போய் இப்போ ஜெயிச்சிட்டோன்ற ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய நிலைன்னே சொல்லலாம்.
<laughs> <laughs> ம்.
இவங்கெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் துளாராசிக்காரங்க பிறகு இந்த குரு பயிற்சியில் எனக்கு வெளிநாடு போகக்கூடிய நிலை கண்டிப்பாக உண்டு.
ம்.
அப்படியே ஒரு ஃப்ளைட்டை புக் பண்ணிவிட்டு நம்ம கிளம்பி ஜாலியாக ஒரு ட்ரிப் போயிட்டு வரலாம்.
ம்.
ஆன்மீக பயணம் போகணுங்களாலும் சரி, வயசானவங்களாக இருந்து நிச்சயமாக இந்த வருஷம் வந்து அவங்களுக்கு கிடைக்க போகுது.
எதுனாலும். ம். கண்டிப்பா.
ஒரு ஃப்ளைட் ஏறணுன்ற கனவு இருக்கா, ஏறிடலாம். நிறைய பயணம் பண்ணுறது பிடிக்கும்.
ம்.
பொதுவாகவே இவங்களுக்கு வந்து பயணம் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்.
ம்.
இவ்வளோ தாங்க சாப்பிடுவாங்க, சாப்பாடு என்னமோ இவ்வளோ தான் சாப்பிடுவாங்க.
ம்.
துளாராசிங்க ரொம்ப லிமிட்டடாக இருப்பாங்க.
ம்.
ஆனால் வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த உணவு பிரியர்கள்னு சொல்லலாம் அவங்கள.
ம்.
இப்போ யாராவது துளாராசிக்காரவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்குங்க அப்படின்னா அவங்கள கூட்டு போய் நல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க ஹாப்பி ஆக்கிக்கலாம்.
சாப்பாடு. ஆ.
இவங்கெல்லாம் கோவப்பட்டாங்கன்னா இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தனிவு என்னென்னா நல்லா சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, ஊர் சுற்றுறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஸோ இந்த டைம் ஆஃப் பீரியடில் அவங்களுக்கு அந்த சூழ்நிலை அமையும்.
ம்.
ஏன்னா பாக்கியத்தில் குரு, சந்தோஷமாக ஜாலியாக அனுபவிக்கக்கூடிய நிலை.
ஆமா.
என்னென்னா பிள்ளைகளை பற்றின கவலைகள் நிறையா இருக்கும்.
ம்.
இப்போ நம்ம அப்பா வழி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய கொஞ்சம் யோசிச்சுட்டே இருப்பாங்க எப்பவுமே. ஸோ அதில் வந்து இவங்க கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்துட்டு பிள்ளைங்களுக்கும் அதுக்கான நேரம், தொழில் எல்லாமே நல்லா இருக்க போகுது அப்படிங்கும்போது இவங்களுக்கு அதை பற்றின ஏதாவது ஒரு மனக்கவலை வேணும் இல்லையா?
ம்.
இது பிள்ளைகளை பற்றினா, அப்பா பற்றினா, அந்த பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதுக்கான நிலைகள் இருக்கும்.
ம்.
பூர்வீக சொத்துக்கள்லாம் நிறைய பேருக்கு வந்து அப்பா வழியில் வரக்கூடிய சொத்து இருக்குது, என்னோடய தாய் தகப்பனார் வழியில் சொத்து வரணும் அப்படின்றவங்களுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த வருஷம் வந்து கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. இவங்களுக்கு காதல் வாழ்க்கையும், திருமண வாழ்க்கையும் எப்படி மேம் இருக்கும்?
கொடுத்து வச்சவங்க தான் சொல்லணும்.
அப்பா!
இருக்கிறதுலே வந்து ரிஷபராசிக்காரங்களும் சரி, கன்னி ராசிக்காரவங்க, அதே மாதிரி துளாராசிக்காரவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு கொடுத்து வச்சவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு லவ் கொடுப்பாங்க.
ம். ம்.
ரொம்ப ரொம்ப லவ்வபுளாக அவங்களோட பேரை வந்து பயங்கரமாக பார்த்துப்பாங்க.
ம்.
நிச்சயமாக. என்னென்னா இந்த கன்னிராசிக்காரங்க பாராட்ட மாட்டாங்க, அவங்களுக்கு அது தெரியாது.
ம்.
ஏன்னா சுக்கிரன் நீச்சம்னால, இங்கே சுக்கிரன் ஆட்சின்றதுனால அவங்களோட பார்ட்னரை வந்து ரொம்ப அழகு பார்த்துக்குவாங்க.
ம்.
எல்லாமே விஷயத்துலையும் சரி, அவங்கள ஒவ்வொன்றும் ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு விஷயம் பார்க்குறாங்கன்னா இந்த ட்ரெஸ் உனக்கு போட்டால் அழகாக இருக்கும், இதை வாங்கி கொடுக்குறது.
ம்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீ இப்படி ஒரு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் வந்து கிஃப்ட் பண்ணுவாங்க, கிஃப்ட் கொடுப்பாங்க, வண்டி வாங்கி கொடுக்குறதெல்லாம் பண்ணுவாங்க.
ம். வர்ணிக்கிறது. ம். ம்.
அந்த மாதிரியான நபர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா துளாராசிக்காரங்களா இருப்பாங்க.
கண்டிப்பா.
அவங்க பார்ட்னருக்கு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்கிறது.
ம். ம்.
அதுவுமே இவங்களுமே வந்துட்டு நல்ல கவிதை எழுதக்கூடிய அந்த நிலையெல்லாம் இருக்கும்.
ம்.
பார்ட்னரை வந்து வர்ணிச்சிட்டு இருப்பாங்க. சுக்கிரன் இருக்கும்போது அது ஒரு பெண்ணை ஒரு பையன் வர்ணிக்கணும்னா அவ்வளோ அழகான வார்த்தைகள்லாம் போட்டு வர்ணிச்சு அந்த பிள்ளையை அழகாக பார்த்துப்பான் அப்படிங்கிற மாதிரி தான்.
ஆமா.
துளாராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் எடை போடுவாங்க. ஸோ அந்த எடை போடுறது அப்படிங்கிறது பார்த்துருக்கணும். ஓவர் லவ் இருந்தாலுமே பிரச்சனை தாங்க. என்னென்னா இங்கே ஓவர் லவ்னால என்ன ஆகும் அப்படின்னா பொசசிவ் ஃபீல் அதிகமாகும்.
ம். ம்.
ஸோ அங்கே வந்து சந்தேகம் அப்படிங்கிறது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதில் பார்த்து கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது.
கவனமா இருக்கணும். கண்டிப்பா. இவங்களுக்கு நீங்க இவ்வளோ மார்க் குடுப்பேன் அப்படின்னா எவ்வளோ குடுப்பீங்க?
மேம் கிட்டத்தட்ட 98 கொடுக்கலாம் தாராளமாக.
98.
நிச்சயமாக இந்த வருஷத்தில் அதான் பணமழை கொட்ட போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கோமே துளாராசிக்காரவங்களுக்கு.
<laughs> ஜாக்பாட் காலம்னு சொல்லியிருக்கீங்க.
அதனால் ஜாக்பாட்டு, ஆமாம், எல்லா வகையிலையும் வந்துட்டு இவங்களுமே நல்ல சேவிங்ஸ் அப்படின்றது இந்த வரைக்கும் சேவிங்ஸே இருக்காமல் இருப்பாங்க.
ம்.
இந்த வருஷத்துலேருந்து கண்டிப்பாக அவங்க வந்து குருவினுடைய பார்வைப்படும் அந்த பாக்கியத்தில் குரு வரும்போது தான் பணம்னா என்ன, எப்போ சேவ் பண்ணணும் அப்படிங்கிற இந்த குரு வந்தோடனே தான் அவங்களுக்கு அந்த எண்ணமே தோணும்.
ம். ம்.
நிறைய பாருங்கள், இன்ன வரைக்கும் நான் சேர்த்தே வச்சது இல்லைங்க.
ம்.
எவ்வளோ பணம் வந்தாலும் எனக்கு போயிட்டுருக்கு. நீங்கள் வேறு எங்கெங்கே சேர்த்து வைக்கணும்னு நம்மளோட திட்ட வேறு செய்வாங்க கமெண்ட்டில். கண்டிப்பாக இனிமே சேர்ப்பாங்க.
ம்.
இனிமேல் இவங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு அமௌண்ட் அப்படிங்கிறத சேர்க்கக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ அந்த அளவுக்கான வளர்ச்சி தானே உங்களுக்கு பணம் சேர்த்து வைப்பீங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அந்த அளவுக்கு இருக்க போகுது.
ம். கண்டிப்பா. அடுத்ததா இந்த குரு பெயர்ச்சியில விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி மேம் இருக்க போகுது?
விருச்சிக ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா காலபுருஷனுக்கு 8ஆம் இடம்.
ம்.
8ஆம் இடத்துல வரக்கூடிய இவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா செவ்வாய் தான் ஆட்சி அதிபதியாக வராரு. இவங்களுக்கு எந்த இடத்துல குரு வராரு அப்படிங்கும்போது அஷ்டமத்தில் குரு வராரு. அஷ்டமம் வந்தாலே எல்லா சில பேருக்கு பயம் வந்துடுறது. ஐயோ என்னடா நமக்கு என்ன நடக்க போகிறதோ அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கு பயம்லாம் உண்டு.
ம்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.